மாதத் தேர்வு கொடுத்துருக்காங்க உங்களுக்கு. இந்த பத்தியை படித்து கீழ்காணும் வினாக்களுக்கு விடையளிக்கணும். பாருங்க வினாக்கள். சமைத்த பொங்கல் நீண்ட நேரம் சூடாகவும் சுவையாகவும் மணமாகவும் இருக்க காரணம் என்ன? பாருங்க, பொங்கல் மண்பானையில் சமைத்ததால் நீண்ட நேரம் சூடாகவும் சுவையாகவும் மணமாகவும் இருந்தது. அடுத்து நீரின் மூன்று நிலைகளில் இருக்கும் பொருட்களை எடுத்து எழுதுக. நீர் வந்து திரவ நிலை, நீராவி வாயு நிலை, ஐஸ் வந்து திடநிலை. அடுத்து குமார் சாப்பிட்ட பழங்கள் எந்த முறையில் பாதுகாக்கப்பட்டு இருந்தன? குமார் சாப்பிட்ட பழங்கள் குளிர்சாதன பெட்டியில் வைத்து பாதுகாக்கப்பட்ட இருந்தன. காய்கறி பழங்கள்லாம் நம்ம குளிர்சாதன பெட்டியில தானேப்பா வைப்போம். அதான். உணவு வீணாகாமல் தவிர்க்கப்பட்ட செயல்களை எழுதுக. மீதமிருந்த உணவுகளை நாய், பூனை, காகம் ஆகியவற்றிற்கு அளித்ததால் உணவு வீணாகாமல் தவிர்க்கப்பட்டது. மீதி இருக்கக்கூடிய உணவுகளை ஏதாவது ஒரு உயிரினத்துக்கு கொடுக்கலாம். சரிங்களா? அடுத்து ஜாம் எம்முறையில் பாதுகாக்கப்பட்டு இருந்தது? ஜாம் டப்பாவில் அடைத்து பாதுகாக்கப்பட்டு இருந்தது. அடுத்து பாருங்க, வளரறி மதிப்பீடு கொடுத்துருக்காங்களா? இதுல சரியான விடையை தேர்ந்தெடுத்து நிழலிடுக. பாருங்க, அப்துல்லா அப்பாவுடன் கரும்புச்சாறு குடிக்க சென்றான். கரும்பு சாற்றில் மிகுந்த பனிக்கட்டி டேஸ் நிலையில் இருந்தன. பனிக்கட்டினாலே நம்ம திட நிலையில் தான் போடணும். அடுத்து ராகவன் பெற்றோர்களுடன் சுற்றுலா சென்றபோது பனி படர்ந்த மலையை கண்டு வியந்தான். மலையின் மீது பனி படர காரணம் நீர் வந்து உறைந்து போச்சு. அடுத்து பார்த்தீங்கன்னா ஷீலாவின் அம்மா காலை உணவிற்காக இட்டலி தயாரித்தாள். இட்டலி வெந்து விட்டதா என பாத்திரத்தின் மூடியை திறந்து பார்த்தார். பாத்திரத்தின் மூடியை திறந்தவுடன் வெளி வருவது என்ன? நீராவி மாதிரி வரும்ல, ஒரு ஆவி மாதிரி, அது நீராவி. சரிங்களாப்பா? அடுத்து கண்ணன் குடுவையில் தேநீர் வாங்கி வந்து அம்மாவிடம் கொடுத்தான். அம்மா மூடியை திறந்த போது மூடியில் நீர்த்திவளைகள் இருந்தன. இதில் நீர்த்திவளைகள் உருவாக காரணம் காரணம் என்னன்னா நீர் வந்து நீராவியாக மாறுதல். சரிங்களா? அது இருக்கக்கூடிய தேநீர் அது வந்து நீர், அது நீராவியாக மாறுச்சுன்னா அந்த மூடியில நீர்த்திவளைகள்லாம் இருக்கும். அடுத்தது கூற்று காரணம் பாருங்க. கூற்று ஒன்று, மழைநீர் சேகரிப்பின் மூலம் நிலத்தடி நீர் மட்டம் உயரும். கூற்று இரண்டு வந்து மழைநீர் சேகரிப்பின் மூலம் கிடைக்கும் நீர் வேளாண்மைக்கு பயன்படாது அப்படின்னு சொல்லி கொடுக்குறாங்க. அப்போ கூற்று இரண்டு தவறு. மழைநீர் சேகரிப்பின் மூலம் சேகரிக்கக்கூடிய நீர் வந்து எல்லாத்துக்கும் எல்லா தேவைகளுக்குமே பயன்படக்கூடியது. சரிங்களா? இது கரெக்டு. ஓ, கூற்று ஒன்று சரி, இரண்டு தவறு. அடுத்து பாருங்க, தீனா வீட்டில் புதிதாக கட்டும் மழைநீர் சேகரிப்பு தொட்டியில் சில பொருட்களை இட்டு நிரப்பி கொண்டிருந்தனர். அந்த தொட்டியை நிரப்ப தேவைப்படாத பொருள் எது அப்படின்னா வைக்கோல் தான்ப்பா. ம பெரிய கற்கள் நிரப்புவாங்க, சிறிய கற்கள் நிரப்புவாங்க, மணல்லாம் நிரப்புவாங்க. அடுத்து மழைநீர் சேகரிப்பு குறித்த தவறான கூற்றை தேர்ந்தெடுக்க அப்படின்னா நிலத்தடி நீர் மட்டம் குறைகிறது. இதுதான் மழைநீர் சேகரிப்பு தொட்டி மூலமா நிலத்தடி நீர் மட்டம் உயரத்தான் செய்யும். அடுத்து ராமு தன் தந்தையுடன் பள்ளிக்கு செல்லும் வழி வழியில் தின்பண்டங்களை வாங்க விரும்புகிறான். ஆனால் அவன் தந்தை திறந்து வைக்கப்பட்டு விற்கும் பண்டங்களை வாங்கித்தர மறுக்கிறார். இதற்கு காரணம் என்ன?
என்ன அப்படின்னா மேற்கூறிய அனைத்தும். என்னென்னதுன்னா தூசு படிந்திருந்தால், ஈக்கள் மொய்த்திருந்ததால், திறந்த நிலையில் இருந்ததால், இந்த மாதிரி இருக்கக்கூடிய பொருட்களை நம்ம வாங்கி சாப்பிடக்கூடாது. ஓகே குட்டீஸ், அடுத்து பாருங்க, மதிய உணவு வே இடைவேளையில் குழந்தைகள் எப்போது கைகளை கழுவ வேண்டும்? பார்த்தீங்கன்னா உணவினை உண்பதற்கு முன்பும் பின்பும் கழுவணும். சரிங்களா? ரெண்டு டைமும் கழுவணும். அப்புறம் உடல்நலம் இல்லாமல் இருக்கும் நபர் எடுத்துக்கொள்ள வேண்டிய உணவுகளின் சரியான குழுவை தேர்ந்தெடு அப்படின்னு கேட்டிருக்காங்களா? பாருங்க, எதுன்னா இந்த மாதிரி இட்லி, கஞ்சி, இந்த மாதிரி வேக வைத்த உணவுப் பொருட்களை இது பண்ணலாம். அடுத்து நம்ம என்ன பண்ணியிருக்கோம், அதுக்குண்டான ஆன்சர்ஸை இங்கே ஷேர் பண்ணியிருக்கோம். இந்த மாதிரி நீங்களும் பண்ணிடுங்க. சரிங்களா? ஓகே, இன்றைக்கி நம்ம பார்த்தது செகண்ட் லெசனோட ஒர்க் புக் ஆன்சர்ஸ் எல்லாம் பார்த்தாச்சு. அடுத்த ஒரு வீடியோவில் தேர்ட் லெசனுக்கு உண்டான ஆன்சர்ஸை பார்க்கலாம். Thank you குட்டீஸ்.